நானே நன்னாம் தானே நன்னாம் தானானே
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
நன்னே நானே நன்னாம்.
தாந்தையா பட்சிகளும் அம்மா பறவைகளும் பறவைகளும் பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தையா தன்னே நன்னே தன்னே நானே நன்னாம்.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
யார் தானே நன்னாம். தானானே தன்னே நானே நன்னாம்.
தாந்தையா இச்சையுள்ள நல்ல மணிப்புறவும் மணிப்புறவும் நல்ல இன்பமுடன் வந்து இறங்குதம்மா.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தையா தன்னே நன்னே நானே நன்னாம்.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
யார் தானே நன்னாம். தானானே தன்னே நானே நன்னாம்.
தாந்தையா கண்ணங்கரு காகங்களும் காகங்களும் கணு கணுவாய் கதிரை அடிக்குதம்மா.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தையா தன்னே தன்னே நானே நன்னாம்.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
யார் தானே நன்னாம். தானானே தன்னே நானே நன்னாம்.
தாந்தையா காடப்புறா நல்ல அன்னங்களும் அன்னங்களும் கூட்டை விட்டு வந்து மேயுதம்மா.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தையா தன்னே தன்னே நானே நன்னாம்.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
யார் தானே நன்னாம். தானானே தன்னே நானே நன்னாம்.
தாந்தையா ஜோடி புறா நல்ல குயில் மயில்கள் குயில் மயில்கள் கூட்டை விட்டு வந்து மேயுதம்மா.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தையா தன்னே தன்னே நானே நன்னாம்.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
யார் தானே நன்னாம். தானானே தன்னே நானே நன்னாம்.
தாந்தையா காட்டுக்கோழி நல்ல வாத்துகளும் வாத்துகளும் கணு கணுவாய் கதிரை அடிக்குதம்மா.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தையா தன்னே தன்னே நானே நன்னாம்.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
யார் தானே நன்னாம். தானானே தன்னே நானே நன்னாம்.
தாந்தையா அன்னம் போலே நல்ல வள்ளியரே வள்ளியரே அனுப்புமம்மா தினங்காவலுக்கு.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தையா தன்னே தன்னே நானே நன்னாம்.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
யார் தானே நன்னாம். தானானே தன்னே நானே நன்னாம்.
தாந்தையா செந்தினையை காவல் செய்ய காவல் செய்ய சேடி மாறே செல்வோம் அம்மா.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு. தாம் தையா தன்னே தன்னே நானே நன்னாம்.
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
யார் தானே நன்னாம். தானானே தன்னே நானே நன்னாம்.
தாந்தையா பசுந்தினையை காவல் செய்ய காவல் செய்ய பாங்கி மாறே செல்வோம்
ததோம் தைதை சொல்லம்மா சொல்லு.
தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னாம்
தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னா நானே
அதோம் தைதை
அதானே நன்னாம்
நன்னா தானானே
சொல்லமா சொல்லு.
அத்தானே நன்னே நானே தாந்தைய பிந்தையுள்ள நல்ல கனகத்தில்
நன்னே நானே நன்னா. தத்தோம்
ததோம் தைதை
யா கனகத்தில்
தைதை சொல்லம்மா
சொல்லமா
ஏ
சொல்லு.
சொல்லு.
விளங்கிடவே அம்மா வேணுந்தாயம்.
தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னா
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னா
அதாரோம் தைதை
தானே
நானே நன்னா
ஆ சொல்லம்மா சொல்லு.
நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
நானே நன்னே நானே நன்னா.
தாந்தைய போகவிடை அம்மா தாரும் அம்மா
தத்தோம் தைதை
ததோம் தைதை
யாதாரும் அம்மா
சொல்லம்மா சொல்லு.
சொல்லமா சொல்லு.
ஏ புதுமையன்னே கனகத்தில்
தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னா
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னா
அதாரோம் தைதை
தானே
நானே நன்னா
ஆ சொல்லுமா சொல்லு.
நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தானானே நன்னே நானே நன்னா.
தாந்தையம்மான் குயில்கள் அம்மா மிரட்டுதற்கே
தத்தோம்
ததோம் தைதை
ஆ மிரட்டுதற்கே
தைதை சொல்லம்மா சொல்லு.
சொல்லமா சொல்லு.
ஏ மண்டகங்கள் அம்மா பேர் விளங்க.
தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னா
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னா
அதாரோம் தைதை ஆ சொல்லுமா சொல்லு.
நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தானானே நன்னே நானே நன்னா.
தாந்தைய தத்தித்தோம்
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 தகதிகதோ.
தகதிகதோ.
தகதிகதோ.